திருப்பாவை பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னிலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் எல்லாரும் தோழி உள்ளேருந்து அவங்களும் வந்தாச்சு. இப்போ எல்லா தோழியரும் நேராக கிருஷ்ணனோட மாளிகைக்கு போகிறாங்க. அங்கே போய் கதவும் பூட்டியிருக்கு. அப்போ அங்கே போய் அந்த காவலன்ட்ட சொல்கிறாங்க, மாளிகை காவலன்ட்ட சொல்லி, இப்போ இந்த கதவை தர, தோரணத்துக்கிட்ட காவல் காக்கிறவனே நீயும் இந்த கதவை தர, எங்களுக்கு ஆயர்குலச் சிறுமியரான எங்களுக்கு பறையை தருகிறேன் என்று கிருஷ்ணன் நேற்றே சொல்லியிருக்கான், அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், நீ அவசரப்பட்டு திறக்க மாட்டேன்னு சொல்லி அபசகுணமாக பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எடுத்துன்னே அவன் திறக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாதுங்கிறத இன்டைரக்டாக வலியுறுத்தி அவனை புகழ்ந்து பாடி நீ திறந்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் நாங்கள் வந்து கிருஷ்ணனுக்கு போய் துயில் எழுப்பும் பாடலை பாடணும், அதுக்காகத்தான் வந்திருக்கோம், அதனால் மறுப்பு பேசாமல் கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. திருவெம்பாவை பதிகம் 16. முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆள் உடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் எண்ணச் சிலை குழவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். இந்த பதிகத்தில் அம்மையை புகழ்ந்து பாடுறார். எப்படின்னா, கடலில் உள்ள நீர் ஆவியாகி மேலே திரண்டு கார் முகில், கருப்பு நிறத்தில் முகில் இருக்கான், அந்த மாதிரி நிறம் உடையவள் அம்மை. பொதுவாக அம்மையின் நிறம் கருப்பு, ஐயனின் நிறம்தான் சிகப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில் சிலை வடிவங்கள்லேயோ படங்கள்லேயோ வேறு மாதிரி நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட மழையின் நிறத்தை உமையவள் நிறத்தை உடைய மழையே முகிலே, நாம் நினச்சாலே அம்மை வந்து நம்மை ஆழ்வாள். அப்படிப்பட்ட அம்மை, அவளின் இடை மிக மெல்லியதாக இருக்குது. அதுபோல மேகங்களே நீங்கள் மின்னலை தாருங்கள். அவருடைய பாத பொற்சிலம்பு இருக்கு இல்லையா, அந்த சிலம்பை மாதிரி இடியாய் ஒளியுங்கள். அவருடைய புருவம் போல வானவில்லாய் வளையுங்கள். அப்படி இவ்வளவு அழகு நிறைந்த நம்மை ஆளும் அவளுடைய எப்பொழுதும் பிரியாத சிவபெருமானின் அன்பர்களுக்கு முனைப்போடு அவ விரைவாகவே அருள்வாளாம். அதாவது அம்மையை கேட்டு அப்பனோட அருளை ஈஸியாக பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இதைப்போல் நாங்கள் அம்மையை நினைத்தாலே ஐயனின் அருளை பெற்றுத்தரும் அந்த அம்மையைப் போல கரிய நிறமுடைய மேகமே நீ மழையை பொழிக அப்படின்னு சொல்கிறாங்க.